Yasagam Foundation தன்னார்வலர்கள் அனைவருக்கும் வணக்கம். அஹ் இவர் பேர் சரவணன், இவங்க பேர் வந்து அருள்மொழி. இவங்க சேலம் மணக்காடு பகுதியில் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே கண் பார்வை இல்லாதவங்க, நூறு சதவீதம் கண் பார்வை இல்லாதவங்க. அஹ் ரெண்டு பேருமே டிகிரி ஹோல்டர்ஸ், நல்லா படிச்சிருக்காங்க. இப்போ வேலைக்காக, கவர்மெண்ட் வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க இப்போ வந்து வாழ்வாதாரம் வந்து பார்த்தீங்கன்னா வாடகை வீட்டில் தான் இவங்க இருக்காங்க. இவங்களுக்குன்னு பெருசாக வருமானம் எதுவுமே கிடையாது. அஹ் தற்போதைக்கு வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ஊதுபத்தி, சாம்பிராணி இந்த மாதிரி வீட்டு தேவை பொருட்களை வந்து வெளியில கொண்டு போய் சேல்ஸ் பண்ணி அது மூலியம் வர வருமானத்துல இவங்க படிச்சுக்கிட்டு கவர்மெண்ட் வேலைக்கும் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இவங்களுக்கு வந்து தேவைப்படுற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஊதுபத்தி, சாம்பிராணி இந்த மாதிரி பொருட்கள் வந்து யாராச்சும் வாங்கி கொடுத்தா அதை இவங்க சேல்ஸ் பண்ணி அதுல வர்ற வருமானம் மூலியமா குடும்பம் நடத்திக்கிட்டு அஹ், வேலைக்கு, கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்றதுக்கு உண்டான படிப்பையும் இவங்க பார்த்துக்குவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. தோராயமா பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரத்துல இருந்து ஒரு பதினஞ்சாயிரத்துக்கு உண்டான ரா மெட்டீரியல்ஸ், அந்த பொருட்களை நாம இவங்களுக்கு வாங்கி கொடுத்தோம்னா இவங்க அந்த பணத்தை சேல்ஸ் பண்ணி அதுல வர்ற லாபம் மூலியமா தான் வாழ்க்கையை வந்து ரன் பண்ணிக்குவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்குற தன்னார்வலர்கள் உங்களால முடிஞ்ச உதவியை சரவணன், அருள்மொழி இவங்களுக்கு கொடுத்த உதவுமாறு நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.